அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எழுதின குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பரை வந்து தமிழ் பொது தமிழை வந்து நம்ம ஒரு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண போகிறோம். நம்ம ஒரு இன்டர்பிரேட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இவ்வளோ நாள் இல்லாமல் நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்னா, ரிசல்ட் வந்துச்சு, வந்ததுக்கப்புறம் இதை முடிஞ்சிருச்சு அடுத்தது அப்படின்னு நம்ம போக முடியாது. நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், எங்கே எதை விட்டுருக்கோம் அப்படின்றத வந்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தாலும் பெரிய விஷயமா தெரியாது. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம், நம்ம நினச்சதெல்லாம் எங்கெங்கே போயிருக்கு வந்திருக்கு அப்படின்றத வந்து இந்த மொமெண்ட்ல நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அதனால இப்போ நான் வந்து சரி இதை நம்ம எடுப்போம், தமிழ் வந்து பொது தமிழ் குரூப் ஃபோரில் உள்ள ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸை வந்து என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அப்படின்றதுக்காக இப்போ இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லின் பொருள் நனந்தலை உலகம் அப்படின்றது வந்து அகன்ற உலகம். எப்பவுமே நான் சொல்லிட்டு இருப்பேன் இல்லைங்களா, சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவே வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினாவே வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. நனந்தலை உலகம் அப்படின்றது வந்து இந்த கொஸ்டின் குரூப் கோடு இருக்கவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் கொஸ்டினா வந்திருக்கும், அகன்ற உலகம் அப்படின்றது. ஸோ அதில் நம்ம வந்து பாருங்களேன், படிச்சு அந்த வரிகளை படிக்கணும், அதே சமயம் அதில் இருக்கிற சொல் பொருள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்ததுன்னா நம்மளால அதுக்கு ஆன்சர் பண்ணிட முடியும். அகன்ற உலகம். அடுத்தது பழமொழியினை நிறைவு செய்க. ஸோ பழமொழி கேட்பாங்க. அதே மாதிரி வந்து என்ன சொல்றது, ரைட், லைக் அந்த நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்றது வந்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்யணும். நம்ம சில சமயம் படிச்சிருப்போம், குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னு படிச்சிருப்போம். இதெல்லாம் வந்து அதோடைய பொருள் என்ன, அதனுடைய யூசேஜ் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். அதே அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்தை இலை காக்கும் பழமொழியை நிறைவு செய்கன்னு சொன்னோம் இல்லையா, மரத்தை இலை காக்கும் மானத்தை பணம் காக்கும் அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சரா கொடுத்துருக்காங்க. இப்ப மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் இது நமக்கு தெரியும், எதுகை மோனை இயைபு அதெல்லாம் நமக்கு தெரியும், பொழிப்பு மோனை இந்த மாதிரி இதெல்லாம் தெரியும். ஸோ அடுத்தது என்ன பண்றோம் அப்படின்னா, மோனை அப்படின்னா முதல் சொல் எதுல ஒன்றி வருதோ, ஒரே வரியில ஒன்றியும் வரலாம், அப்படி இல்லைன்னா அடிகள்ல ஒன்றி வந்தாலும் அது மோனை முதல் எழுத்துக்கள் ஒன்றி வருவது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப நம்ம ஃபோர்த் கொஸ்டின் சொன்ன மாதிரி நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். ஒற்றுமையின்மை அப்படின்னா பயனற்ற செயல், அது செஞ்சதுனால எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. என்னன்னா அவங்க அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்றதான் அந்த நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்றது காட்டுது. அடுத்தது அடுத்த கொஸ்டின் ஃபிஃப்த் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இது வந்து நமக்கு மரபு பிழை, ரைட், நமக்கு தெரியும், புக்லேயே கொடுத்துருப்பாங்க, எயித் புக் டென்த் புக் அந்த மாதிரி. குயில் கூவும், மயில் அகவும், ஆந்தை அலறும், பசு கதரும் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி கூரை வேய்ந்தனர், கூடை முடைந்தனர், இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு டேபுலேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த டேபுலர் காலத்தை நம்ம ரிப்பீட்டடாக படிச்சுட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக மரபு பிழையிலேருந்து எப்பவுமே ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தடவையும் அதை கேட்டிருந்திருக்காங்க.
என்னன்னா நம்ம அந்த இடத்துல எக்ஸாமில் எக்ஸாம் பேப்பரை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறோம், முன்னாடியே வந்து நம்ம கொஸ்டின் பேப்பரை வந்து வெறும் ரிவிஷனுக்காக கொஸ்டின் பேப்பரை பார்க்கறத தாண்டி அவங்க எப்படி எடுத்திருக்காங்க, என்னென்ன ஏரியாஸை டச் பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படியெல்லாம் யோசிக்கணுன்ற மாதிரி ஒரு ஆஸ்பெக்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணுங்க. அப்படி நம்ம அனலைஸ் பண்ணும் பட்சத்தில் நமக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேற அங்கே போய் உட்காந்து நமக்கு தெரிஞ்ச மூணு கொஸ்டினை நம்ம தப்பு பண்ணிட்டு வர மாட்டோம், நாலு கொஸ்டின் நம்ம தப்பு பண்ண மாட்டோம். இப்போ அதுக்காக தான் அதை எப்படி அப்ரோச் பண்ணுறோம். இப்போ மரபு பிழை நீக்குக, இனிமேல் நம்ம கொஞ்சம் கூடை கூரை முடைந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தப்பெல்லாம் நமக்கு அங்கே வராமல் நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னா ஓங்கல் ஓசை, அதுதான் இல்லை, ஏன்னா செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை நமக்கு தெரியும், படிச்சிருக்கோம். இதுல ஓங்கல் ஓசை மட்டும்தான் புதுசா இருந்திருக்கும். ஊக்கம் அப்படின்னா சோர்வு, எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, கரெக்டா கவனிக்கணும். ஊக்கம் அப்படின்னா உற்சாகம் இருக்கு, தெளிவு, ஆர்வம் இருக்கு. ஸோ எல்லாமே சிமிலர் மீனிங். வேறஸ் நம்ம வந்து ஊக்கம்னு பார்த்த உடனே அதுக்கு உற்சாகம், ஆர்வம் அப்படின்னு போயிடக்கூடாது. எதிர்ச்சொல் அப்படிங்கிறதுனால சோர்வுன்றதுக்கு வரணும். இது மாதிரி நிறைய ட்விஸ்ட் பண்ணி சின்ன சின்ன ட்விஸ்ட் ட்விஸ்ட்ன்னு சொல்றதை தாண்டி வேறஸ் நம்ம கவனிக்கிறோமா அந்த கொஸ்டின் பேப்பரை அப்படின்றத அவங்க செக் பண்றதுக்கு தான் இப்படி கொடுக்கறது. அடுத்தது பாருங்க, ஒரு பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு ஆன்சர். நீண்ட உழைப்பு வருமானு கன்ஃபியூஸ் ஆகும், பட் வேற நீள் உழைப்பு தான் வந்து நீள் உழைப்புன்னு வரும். அதனால பயனில்லாத கலர் நிறத்துக்கு ஒப்பானவர்கள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க. க படிக்காதவங்க தான் வந்து கலர் நிலத்துக்கு ஒப்பானவங்க. அதுல வந்து ஒரு இதுல பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு இல்லைங்களா, ஆஹ் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைந்திட மாட்டார்கள். எங்க அப்படின்னா கல்லாத பெண்ணோட இதுல வந்து புல் விளைஞ்சிடும், ஆனா அந்த நிலத்துல வந்து கலர் நிலத்துல வந்து புல் கூட விளையலாம். ஆனா நல்ல படிக்காத ஒரு பெண் பிள்ளை பெண் மா பெண் இருந்தானா அவ வீட்டுல வந்து நல்ல புதல்வர்கள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவாரு. பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். அடுத்தது திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். நம்ம லெவன்த்ல கூட பார்த்தோம், தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லி நம்ம திருக்குறள் சீரீஸ்ல வந்து அந்த குறள் வந்திருக்கு. ஸோ நாவை அடக்காதவங்க மட்டும்தான் வந்து ஆஹ் அந்த மாதிரி துன்பப்படுவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நான் எனது யாகாவாராயினும் நாகாக்கா காவாக்கா சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஸோ நான் ரெண்டு திருக்குறளே வந்து நம்ம நாவை காக்க வேண்டும், நாவடக்கத்துக்காக சொல்லியிருக்கோம். அப்ப இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அந்த தீயினால் சுட்ட புண் அப்படின்றது வந்து வேற்றுமை அணி பயின்று வரும். எப்படி ஒரு கம்பேரிசன், சுட் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்றது வந்து வேற்றுமை அணி பயின்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப திருக்குறளே நான் வந்து உங்களுக்கு ரெண்டு குறள் சொல்லியாச்சு. அதுல ஒரு குறளுக்கு வந்து வேற்றுமை அணி வந்து தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்றதுக்கு வேற்றுமை அணி. ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி சொல்றது வந்து நம்ம கேட்க கேட்க it get registered, நம்ம மைண்ட்லயும் நம்ம சப்கோ ஆனல் மனதுலயும் அது பதிய ஆரம்பிக்கும். ஸோ அது திருப்பி திருப்பி கேட்கறதுனால எந்த தப்பும் இல்லை. நீங்க Revision பண்றப்ப இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்களுக்கு. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சும் மரம் பழுத்தற்று. இது வந்து திருக்குறள் தான். ஸோ நமக்கு தெரியும் ஏற்கனவே ஒரு திருக்குறள் கொஸ்டின், ரெண்டாவது ஒரு அவங்க எந்த ஆஸ்பெக்டையும் எந்த ஏரியாவையும் டச் பண்றாங்க அப்படின்னா மினிமம் ஒரு டூ கொஸ்டின்ஸ் அந்த இதுலேருந்து எடுத்துருவாங்க எந்த டாப்பிக்காக இருந்தாலும். இப்போ நீங்கள் ஒரு திருக்குறள் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கொஸ்டின், அது might be very very simple. நம்ம நினைப்போம் இது ஒரு கேள்வியா அப்படின்ற மாதிரியும் இருக்கலாம், ஐயோ இவ்வளோ பெரிய கேள்வியா அப்படின்னு யோசிக்கிற மாதிரியும் இருக்கலாம். மேலே ஒரு திருக்குறள் சம்மந்தப்பட்டமாக கேட்டாங்க, அடுத்தது அதே மாதிரி ஒரு திருக்குறளை கொடுத்து அது பயின்று வரும் அரி அணி என்னன்னு கேட்டாங்க. நமக்கு உவமை அணியோட உருபுகள் எல்லாம் தெரியும். அந்த உவமை அணியோட உருபு பயின்று வர்றது தான் வந்து இந்த தற்றுன்னு வருது பார்த்தீங்களா. ஸோ இது உவமை அணியோட உருபு வர்றதுனால அது ஆன்சர். கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல். ஔவையார் இயற்றிய நூல் என்னன்னு நமக்கு ஒரு சீக்வன்ஸ் படிச்சிருப்போம், அவ அவங்க என்னென்ன எழுதியிருப்பாங்கன்னு. அதுல வந்து இதுல யார் யார் எழுதல, வெற்றி வேட்கை அப்படிங்கிறது அதிவீரராம பாண்டியன். நன்னெறி எழுதினவர் யாரு அப்படின்னா சிவப்பிரகாசம். அருங்கல செப்பு, அதுக்கு ஆசிரியர் பேர் நமக்கு தெரியாது. ஞானக்குரல் தான் ஔவையார் எழுதியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி, இது தேம்பாவணி. ஸோ தேம்பாவணியை பாருங்களேன், தேம்பாவணின்னு தொட்ட உடனே அதுல ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்க. அரு யார் அவருடைய வருகையை அறிவித்தது அப்படின்னா அருளப்பன். அருளப்பன் அப்படிங்கிறவர் தான் அவருடைய வருகையை அறிவிச்சிருக்காரு. அடுத்தது பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா வளன். வளன் தான் வந்து பாட்டுடை தலைவன். இப்போ இது ரெண்டுக்குமே ஒரு எப்படி இப்போ சிலப்பதிகாரம் அப்படின்னு போறாங்கன்னா சிலப்பதிகாரத்துல மைட் பி நம்மளோட அசம்ஷனோ நம்மளோட இன்டர்பிரேட்டேஷனோ அவங்க அவங்கள மாதிரி நம்ம யோசிக்கணும்னு நினைச்சோம்னா ஒரு டாபிக் எடுத்தா ஒரு ரெண்டு கொஸ்டின், சில டைம்ஸ் சில இதுல வந்து மூணு நாலு கொஸ்டின்ஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மைட் பி ஒரு சில கொஸ்டின் பேப்பர்ல கேட்ட கேள்விகளே வந்து ஒரு இருபது ஒரு இருபது கேள்வி தள்ளி வேற மாதிரி ஒரு சின்ன சேஞ்ச் வச்சு கேட்ட எக்ஸாம்ஸ்லாம் கூட நிறைய நடந்திருக்கு. இப்போ அது மாதிரி நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு ஹிடன் டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து சிற்றிலக்கியம் சம்மந்தப்பட்டது. முத்தொள்ளாயிரம், முத்துள்ளாயிரம் அப்படிங்கிறது வந்து ஒரு கவி, இது ஆஹ் இலக்கிய சம்பந்தப்பட்ட பாடல். சேரி மொழி, மு முத்தொள்ளாயிரம் வந்து எந்த காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்களம் ஏற்களம் வந்து சோழ நாடை சொல்லுது. முத்தொள்ளாயிரம் சொல்லக்கூடிய நாடு வந்து அது வந்து மூணு நாடையுமே பாடும், சேர சோழ பாண்டியர்கள் மூணையும் பாடும். ஆனா போர்க்கள சிறப்புக்கு எது சிறப்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க சோழ நாடு சோறுடைத்து, ஆஹ் பாண்டிய நாடு முத்துடைத்து, அப்புறம் சேர ஆஹ் சேர நாடு பாண்டிய நாடு முத்துடைத்து தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. எனக்கு சரியா தெரியல, நம்ம தெரியாம சொல்லக்கூடாது. பட் எனிவேஸ் அதை நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் சேரி மொழியார செவ்விய கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்து தோன்றி. இது வந்து இந்த சேரி மொழியார் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு தெரிஞ்சிடும் அது பல்லு அப்படின்னு நல்லாவே நமக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்தது சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம். சந்துல போய் தூது சொல்லிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஷார்ட்கட்டா கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது ரெண்டுமே ரிலேட்டட் டு சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது என்ன அப்படின்னா புலமை பெருங்கடல். இது வந்து ஒருத்தரை குறிக்கக்கூடிய அடைமொழி, அடைமொழின்னு சொல்லலாம். தமிழ் பெருங்காவலர் அப்படின்னு பின்னாடி ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம், ஊவே சாவெல்லாம் சொல்லியிருப்பாங்க. தமிழ் தாத்தா ஊவே சுவாமிநாத ஐயர் அப்படின்லாம் சொல்றதுதான் தம் புலமை பெருங்கடல் அப்படின்னா ஊவே சுவாமிநாத ஐயர். அவரே தான் ஆன்சரும், அதே தான் நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். காந்தியடிகள் வந்து தமிழகம் வந்த போதெல்லாம், இது வந்து பழைய எயிட் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு, ஓல்டு புக் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து காந்தியடிகள் திருவிக்கா அப்படின்றத பத்தி ஒரு டாபிக் இருக்கும். திருவி கல்யாண சுந்தரனார் வந்து அவர் என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து அவர் மனைவி இறந்ததுக்கு அப்புறம் அப்புறம் அவரே வந்து புக் எழுதினது, மேடை பேச்சு, காந்தி வந்தது, இதெல்லாமே அதுல நிறைய பிரீஃபா சொல்லியிருப்பாங்க. அது வந்து திருவி கல்யாண சுந்தரனார் ஆன்சர் இதுக்கு. தமிழ் வடமொழியின் மகளன்று அது தனி குடும்ப உரியது மொழி, சமஸ்கிருதம் கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யாருன்னா கால்டுவெல். கால்டுவெல் வந்து தமிழ் மொழி வந்து வடமொழியின் மகளன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வடமொழியோட மகள்லாம் கிடையாது. கால்டுவெல் எப்பவுமே சொல்லுவாரு, தனி மொழி ஒரு தனி சிறப்புடைய மொழி அப்படின்னு சொல்லிடுவாரு. அடுத்தது தாதா சாஹிப் பால்கே விருது எப்ப கொடுக்க ஆரம்பிச்சாங்க? முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அறுபத்தி ஒன்பது அப்படியே சிக்ஸையும் டைனி ட்ரிப் ரிவர்ஸ் போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நாடகக்கலை அப்படிங்கிறது நம்ம சிலபஸ்லேயே ஒரு டாபிக் உண்டு. அதுல வந்து முக்கியமாக நாலு பேர் வருவாங்க. சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்த முதலியார், கோமல் சுவாமிநாதன், இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேர். இதுக்கு ஆன்சர் யாரு அப்படின்னா மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள்னு சொன்னவர் வந்து நா முத்து சுவாமி. ஸோ இப்ப அவங்க கொடுத்து சிலபஸ்ல கொடுத்துருக்கிற கலை, நாட் நாடகக்கலைன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஓவியக்கலை, சிற்பக்கலை, அப்புறம் வந்து இன்னொன்று ஓவியக்கலை, சிற்பக்கலை, நாடகக்கலை, பேச்சுக்கலைன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. பேச்சுக்கலை வந்து எயித்து புக்கில் ஓல்டுலேயும் இருக்குது, நியூலேயும் இருக்குது கொஞ்சம். ப்ளஸ் ஒன் அதே மாதிரி இப்போ பாரதியார்லாம் வந்து நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்லேயும் இருக்கிறதையும் படிச்சுக்கணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் நம்ம என்னன்னா நம்ம சிலபஸில் எது இருக்கோ அதெல்லாம் கவர் பண்ணிக்கலாம். இப்போ லெவன்த் புக்கில் வந்து தமிழ் புக், பொது தமிழ் புக்கில் வந்து நம்ம புறநானூறு, ஐங்குறு நூறு, குறுந்தொகை, நற்றிணை, இது மாதிரி ஒரு அஞ்சாறு டாபிக் அதிலேயே கவர் பண்ணியிருக்காங்க. இந்த குரூப் ஃபோர் கொஸ்டின்லேயே இன்னொரு பியூட்டி, லெவன்த்து தமிழ் புறநானூறு வந்து அதுலேருந்து கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் பின்னாடி சொல்கிறேன் பாருங்களேன். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவது. இது பழைய புக் படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். செய்தி படம், கருத்து படம், விளக்கப்படம் அப்படின்னா விளக்கப்படம்னா ஒரு ஒரு டாபிக் எடுத்து அதை விளக்கமா சொல்லுவாங்க. கருத்து படமும் கிட்டத்தட்ட அதே தான் கான்செப்ட் மாதிரி கருத்து படம் வரும் அப்படின்னா, செய்தி படம்ன்றது நியூஸ், அவ்வளவுதான்.
தமிழ் மொழியின் நவீன இலக் கதை நவீன கதை இலக்கிய இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர். நவீன கதை இலக்க இலக்கண இலக்கியத்தினை தொடக்கத்துல வந்து செழுமைப்படுத்தியவர் யார் அப்படின்னா பி எஸ் ராமையா. அவர் தான் வந்து செழுமைப்படுத்தினார். இது ஒரு கொஸ்டின் ஆன்சர். தெருக்கூத்தை தமிழில் தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளம் நா முத்துசுவாமி. ஏற்கனவே இங்கேயும் பார்த்திருக்கோம், நாடக கலையை மீட்டெடுப்பது எனக்கு குறிக்கோள்னு சொன்னாரு. அதே அவரே பாருங்க, தெருக்கூத்து தமிழ் கலையின் தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர். நான் சொன்னேன் இல்லைங்களா, சிற்றிலக்கியம்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்ப நா முத்துசாமியை பத்தி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு சில சமயம் ஒவ்வொருத்தரை பத்தி கேட்கல அவங்க ரொம்ப பெருசா அப்படி இழுத்துட்டே போகணும் அப்படின்லாம் இல்லை. அவங்க கேட்கணும்னு நினைச்சா கிறிஸ்பா ஷார்ட்டா ரெண்டு ஒரு ரெண்டு மூணு sometimes even even single question கேட்கலாம். பட் நிறைய கேட்பாங்க அந்த மாதிரி. காந்தியடிகள் வந்து பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து சிரவண பிதுர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து பொய்யே பேசக்கூடாதுன்னு நினைச்சது வந்து ஹரிச்சந்திர நாடகம். அதுக்கப்புறம் சிரவண பிதுர்த்தின்னு ஒரு புக் படிப்பாரு. இது ரெண்டுமே வந்து நம்ம காந்தியடிகள் பாடம் வந்து டென்த்ல இருக்கு, ஓல்டு டென்த் புக்ல இருக்கு, லாஸ்ட் லெசன் I think. அதுல வந்து படிச்சீங்கன்னா லாஸ்டா ஃபர்ஸ்டா ஞாபகம் இல்லை, but I'm sure it is there in tenth old book. அதுல படிச்சீங்கன்னா அவர் வந்து கட்டடம் இடிஞ்சு விழுவுறப்ப அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு புக் படிச்சாரு. அதுக்கப்புறம் நான் எப்பவுமே உண்மையை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. குந்தி தின்றால் குன்றும் கரையும், இது பழமொழி. உழைக்காதவன் செல்வம் அழியும் அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்தது அகர வரிசை. அகர வரிசையெல்லாம் ரொம்ப ப்ரிஷியஸ், எப்படி சொல்றது, ரொம்ப ப்ரிஷியஸான mark. Wherein you should not lose mark. அங்க நம்ம வந்து மார்க்கே லூஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோ கரெக்டாக கச்சிதமாக அதை ஆன்சர் பண்ணணும். எப்படி வந்து உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் என்னென்ன சி ஆர்டர்ல வருதுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நம்ம கரெக்டாக போடணும். உயிர் அந்த அகர வரிசை, அப்புறம் பிரித்தெழுதுக, இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா வேற நம்ம பின்னாடி போக ஆரம்பிச்சிருவோம். கேர்லெஸ் மிஸ்டேக் இதெல்லாம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்றதுக்கு இப்போ நான் சொல்றேன். பிறவினை சொற்களை கண்டறிக. நமக்கு செய்வினை, பிறவினை, செயப்பாட்டு வினை, தன்வினை இதெல்லாமே வரும். இப்போ வந்து இதுல பிறவினை நமக்கு கேட்டிருக்காங்க. வருவித்தான் திருத்தினான். மேக்சிமம் நம்ம கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட் ப்ராபபிளியா மோஸ்ட் ப்ராபபிளா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிராமர் பார்ட் மெயினாக இருக்கும். கிராமர்ல வந்து எந்த அளவுக்கு நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோமோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். புக்கை படிக்கிற அளவுக்கு அந்த கிராமர்ல படிக்கிறதும். ஏன்னா சின் அதிகமாக ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் இங்கேருந்தும் ஃபிஃப்டி கொஸ்டின் அங்கிருந்தும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதையும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம படிக்கணும். இதுல பொதுவா எதுல அதிகமா தப்பு பண்ணுவோம், இந்த செய்வினை, தன்வினை, பிறவினை. இது செய்வினை தன்வினையில கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரும். அதை பார்த்து சரிப்படுத்திக்கலாம் நம்ம கிராமர் படிக்கையில.
பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள் அப்படின்றது என்ன ஆப்ஷன் அப்படின்னா இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. எதிர்மறை தொடர் கிடையாது, செய்வினை தொடர், செயப்பாட்டு தொடர், செயப்பாட்டு வினை தொடர், விளைவு தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து இதுல ஆன்சர் வந்து செய்வினை தொடர் தான் வந்து பூங்குழலி யாழ் மீட்டினாள் அப்படின்னா. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுவே ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. மீனாட்சி சுந்தரனார் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இது வந்து வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கான பொருள்களை கண்டுபிடிக்கின்றது. ஸோ கொஸ்டின் வேர்ட்ஸ் இருக்கணும். வேற இந்த ஆன்சருக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் இருந்தால் நம்ம ஆன்சர் வந்து ஈஸியாக போட்டுடலாம். இதுக்கு ஆன்சர் வந்து பி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது என்ன? கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. இது வந்து என்ன ஆர்டர்ல ஒரு சீக்வன்ஸா நீங்க ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன? நாகரீகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல், இடக்கரடக்கல். ஒரு விஷயத்தை வந்து நாகரீகம் கருதி மங்கள மறைமுகமா சொல்லுவோம். இப்ப சொல்லுவோம் கால் கழுவி வந்தான், வாய் பூசி வந்தான், இதெல்லாம் வந்து நம்ம சொல்றது மங்களம், மறைமுகமா சொல்றது. மங்கள சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களோடு குறிப்பிடுதல். இப்ப இறையடி சேர்ந்தார், இதெல்லாம் வந்து நம்ம நம்மளாம் கலோக்கியலா பேசுறோம் அப்படின்னா நம்ம சாதாரணமா சொல்லலாம். வேற அதை மங் ஒரு சபை நாகரீகம் கருதி ஒரு மரி மரியாதை நிமித்தமா சொல்லணும் அப்படின்னா மங்களகரமா சொல்லணும் அப்படின்னு சொல்றது. ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்துவதே முறையான இடக்கரடக்கல் மங்களம். இது வந்து எப்படி அப்படின்னம்னா ஃபர்ஸ்ட் ஒன்னு சரி, ரெண்டாவது தவறு, மூணு சரி. இப்ப மங்களமான சொற்களை மாற்றி அது மங்களமான சொற்களை மாற்றி மங்களமில்லா சொற்களை குறிப்பிட மாட்டோம். ஸோ ரெண்டு தப்பு, மூணு வந்து correct. Third is also right and first is also right. நம்ம வந்து இப்ப ஒருத்தர் வந்து இறை அப்படிதான் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இறையடி சேர்ந்தார் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். மற்றபடி மாத்தி சொன்னா அது நார்மலா இருக்காது அப்படின்றதுக்கு. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், வெண்பாவுக்கு உரிய ஓசை. வெண்பாவிற்கு உரிய ஓசை அப்படின்னா செப்பல் ஓசை. வெண்பான்றது ஒரு பொண்ணு, செப்பல் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. She will வேற செப்பல் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இப்ப பொருள் தேர்வு செய்க. முல்லைப்பாட்டு, காசி காண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம், இது எல்லாமே ஒவ்வொருத்தர் எழுதின புத்தகம். நமக்கு தெரிஞ்சது எது அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பாட்டு நப்பூதனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், டக்குன்னு தெரிஞ்சிரும். காலக்கணிதம் கண்ணதாசன். கண்ணதாசனை பத்தி நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா அவருடைய நூல்கள் எல்லாம் வரிசையா அதுல வந்துரும். காலக்கணிதம் அவர் எழுதினது. காசி கண்டம் அப்படிங்கிறது அதிவீர ராமபாண்டியர், இதுவுமே நம்ம புக்ல இருக்குது, நியூ புக்ல கொடுத்துருக்குறாங்க அதிவீர ராமபாண்டியரை பத்தி. ஸோ அது இருக்கு. அடுத்தது பதினெண் என்றால் என்ன? இப்ப வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ பதினெட்டு முடிஞ்சு. இப்ப அடுத்தது பாருங்களேன், இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் யார்? பூதம் சேந்தனார். தொட்டாங்களா ஒரு டாபிக் வச்ச உடனே ரெண்டு கொஸ்டின் அதுல எடுத்துட்டாங்க. So whenever you read a topic make sure நல்லா படிச்சிடணும், தரவா படிச்சிருங்க. அதுல எந்த விதமான இதையும் நம்ம விடலை. அவங்க கேட்க போகிற ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இருந்தாலும் அதை நல்லா படிக்கணும். இப்போ பாலிட்டியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பாலிட்டி படிப்போம், அதுலேருந்து எட்டு கொஸ்டின் வரும், பத்து கொஸ்டின் வரும், பன்னெண்டு கொஸ்டின் வரும்னா ரொம்ப ஷியோராக இருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இவங்களுமே ஒரு டாப்பிக்கை தொடுறாங்க, ஒரு ஆசிரியரை தொடுறாங்க அப்படின்னா அவங்க அதுலேருந்து மினிமம் ரெண்டு கேட்குறாங்க. இப்போ சிற்றிலக்கியம் அப்படின்னா எத்தனையோ சிற்றிலக்கியம் இருக்குது. பல்லு, தூது, நமக்கு இன்னும் வேற என்ன சொல்லலாம், பல்லு, தூது, சிந்து, இதெல்லாம் இருக்கு. ஆனா அவங்க அதை எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோவையும் கவர் பண்றதுக்கு ஒரு ரெண்டோ மூணோ கொஸ்டின் வைக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்னா நம்ம பதினெட்டு நூல்களை படிக்க போறோம். அந்த பதினெட்டு நூல்களை படிக்கிறப்ப எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணி மைண்ட்ல நிறுத்தி வச்சிருப்போம். செய்யுளை படிச்சிருப்போம், சொல் பொருள் படிச்சிருப்போம், ஆசிரியரை பத்தி படிச்சிருப்போம், அந்த நூலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு நம்ம படிச்சிருப்போம். இவ்வளவையும் படிக்கிறதுக்கு அவங்க they do a justice என்ன அப்படின்னா ரெண்டு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு கேட்குறாங்க ஒவ்வொரு டாப்பிக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்றால் இது எல்லாமே நம்மளோட அசம்ஷன், அன்சர்டனிட்டி தானே ஒழிய எதுவுமே வந்து ஃபோர்ஸ்டாக நம்ம சொல்லலை, எதுவுமே இதுதான் நடக்கும்னு நம்ம சொல்லலை. அசம்ஷனில் லைக் ஆஃப் இன்ட்யூஷன் நம்ம சொல்லலாம். நம்மளோட மைண்ட் இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அனுமானத்தை அதை நோக்கி நம்ம படிப்போம். அது சம்டைம்ஸ் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கலாம், எயிட்டி பர்சன்ட் கொடுக்கலாம். ஆனால் நம்ம படிப்போம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட கோல். அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதான் இப்போ வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இனியவை நாற்பதுனுடைய பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார். இங்க இனியவை நாற்பது, இதுக்கு முன்னாடி வந்து என்ன கேட்டிருந்தாங்க, ஆஹ் நப்பூதனார் முல்லை பாட்டு பத்தி கேட்டிருந்தாங்க. ரைட். பூவையும் குயிலும் புலங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது டேஷ் குறிக்கும் அப்படின்னா நாகன வாய் பறவை பற்றி குறிக்கும். ஓ தேர்ட்டி செவன்த் கொஸ்டின், கொஞ்சம் ஃபாஸ்டாவே போகலாம். உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். உத்தரகாண்டம் அப்படிங்கிறது வந்து நான் நினைக்கிறது இது வந்து ஆறு காண்டம் தான் இருக்கும். ஒட்டக்கூத்தர் தான் வந்து ஏழாவதா ஒரு காண்டத்தை எழுதியிருப்பாரு. அது என்ன பாடல், I don't சரியா ஞாபகம் இல்லை. ஆறு காண்டம் இருக்கும், ஏழாவதா உத்தரகாண்டம்னு ஒன்று எழுதி அவர் தான் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி அது படிச்சிருப்போம். இது ஏழாவது காண்டம். பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று நமக்கு தெரியும், குடும்ப குடும்ப விளக்கு, மருமக்கள் வெளி மான்மியம், இது ரெண்டுமே வந்து பாரதி தாசனுடையது. சீரா புராணம் வந்து இவருது, யாரு, சீறா புராணம், ஹிஜ்ரத் காண்டம், நுபுவத் காண்டம், இதெல்லாம் வரும் இல்லைங்களா? மூணு காண்டம் அதுல வரும். ஆஹ் நமக்கு யாரு, let me take a break சொல்றேன் இருங்க. ஆம், உமறு புலவர் எழுதியது, சாரி உமறு புலவர் எழுதினது வந்து சீரா புராணம். இப்ப இதுல இயல்பா நமக்கு குயில் பாட்டு அப்படின்னு தெரிஞ்சிரும். வாளெங்கே நீண்டு எழுந்து வள்ளுகிரெங்கே நாலு டேஷ் அப்படின்னு இரட்டுற மொழிதல் பாடல், இவங்களே இரட்டுற மொழிதல்னு சொல்லிட்டாங்க. அப்ப சொக்கநாத பல பட்டடையார், அழகிய சொக்கநாத புலவர், கவி காளமேகம். கவி காளமேகம் தான் வந்து அப்படி பாடுன்னு சொன்னாலே கடகட கட கடன்னு பாடிடுவாராம். அவருக்கு தான் வந்து அந்த இரட்டுல மொழிதல் வந்து அவ்வளோ சூப்பரா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பாடுன்னு சொன்ன அடுத்த செகண்டே பாடுறவங்க வந்து கவி காளமேகம். எப்படி கால மேகம் வந்து எப்படி மழை மேகம் எப்படி மழையை பொழியுதோ அது மாதிரி அவர் வந்து கவிதையை பொழிந்து தள்ளுவாரு அப்படின்னு அவருடைய சிறப்பை சொல்லுவாங்க.
அடுத்தது மனோன்மணியத்தின் ஃபார்ட்டி ஒன் கொஸ்டின், மனோன்மணியத்தின் கிளைக்கதை சில சிவகாமியின் சபதம், ரைட்டுங்களா? மனோன்மணியின் இது வந்து கொஞ்சம் அவங்களே ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்கு. சிவகாமி சபதம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா கல்கி, அதுல வந்து யாரை பத்தி இருந்திருக்கும் அப்படின்னா ராஜராஜ, இங்க என்ன சொல்றது, நம்ம நார்த்ல இருக்கிற கிங், அந்த மாதிரி நம்ம சென்னை, காஞ்சிபுரம், மகாபலிபுரம் இதை சம்பந்தப்பட்டவங்க. ஆஹ் நரசிம்மவர்ம பல்லவ பல்லவ மன்னர்களை பற்றினது வந்து சிவகாமியின் சபதம். அதுல இரண்டாம் புலிகேசி இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. இது மனோன்மணியத்தோட கிளை கதை வந்து சிவகாமி சரிதம், அது வேற, சபதம் வேற, சரிதம் ச இது வேற, ச சரிதம் வேற, சபதம் வேற. நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் நூலோட தொடக்கத்துல வந்து ஆஹ் அதுவும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. ஆக்சுவலா மனோன்மணியம் வெண்பாவால அமையல, அது வந்து தப்பு. மனோன்மணியம் தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல். ஆமா, இது கரெக்ட். ஸோ ஒன் is கரெக்ட்னு அவங்க கொடுத்துருக்கிறதுல வேற எதுவுமே ஆப்ஷன் வராது. Because இது ஒண்ணுதான் தப்பு, மீதி எல்லாமே கரெக்டுன்ற பட்சத்துல நம்ம இது we have to go with option C அப்படின்றது. இப்போ நீங்க மனோன்மணியம் அப்படின்ற டாபிக் எடுத்தீங்கன்னா இதை பத்தி ஃபுல்லாவே படிச்சிடலாம், எல்லாமே என்னென்ன அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பி தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு யாரு படிச்சார்னா காந்தியடிகள் தான். காந்தியடிகள் பாடத்துல இந்த இது டென்த் ஓல்டு புக்ல கொடுத்திருப்பாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர். ஸோ ரிமெம்பர், பாவேந்தர் நினைவு பரிசினை, அதுல வந்து பாவேந்தர் நினைவு பரிசு எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க, பட் முதற் பாவலர் அப்படின்ற பாயிண்ட்டை வந்து நம்ம கரெக்டா பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் யார் வாங்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதாவுக்கு தான். இவங்கெல்லாம் பாவேந்தர் பரம்பரை கவிஞர்கள்னு சொல்லுவாங்க. சுரதா வந்து பாவேந்தர் பாரதிதாசன், சுப்பு ரத்தினதாசன் அவருடைய பெயரை வந்து சுருக்கி தனக்கு சுரதான்னு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், படிக்கையில நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபோர்த் கொஸ்டின், பகுத்தறிவு கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. உடும இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா போஸ்ட் எயிட்டிஸ், போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ்க்கு அப்புறம் வந்தவங்க தான். Because அப்போ வந்து டெலிவிஷனும் இருந்தது, சினிமாவும் ஒரு மேஜர் ரோல். இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வந்தவங்க உடுமலை நாராயண கவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், அப்புறம் நம்மளுடைய நாமக்கல் கவிஞர், அவர் தான் முதல் அரசவை கவிஞராகவே இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொன்னா உடுமலை நாராயண கவி. ஆஹ் இவரு கவி சக்கரவர்த்தி கம்பன். கம்பரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. கவிவேந்தர் மு மேத்தா. இதுலயே பாருங்களேன், அவங்க அவங்க அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. பகுத்தறிவு கவிஞர், கவியரசர் கண்ணதாசன், கவி சக்கரவர்த்தி கம்பர், கவி வேந்தர் மு மேத்தா. ஸோ நீங்க இதை ஒரு தடவை நம்ம இந்த கொஸ்டின் பேப்பர் கோ த்ரூ பண்ணுறோம் அப்படின்னா, ரிவைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கவிவேந்தர்னு நமக்கு வேற எங்கேயாவது கொடுத்துருந்தா கூட யூஸ் ஆகும். கவிவேந்தர்னு எங்கேயோ பார்த்தோமே, ஆ மு மேத்தா அப்படின்னு ஆன்சர் போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அடுத்தது என்ன அப்படின்னா, வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே. இது வந்து பாண்டிச்சேரியோட தமிழ்தாய் வாழ்த்து. இதை எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் நம்ம தமிழ்நாட்டோட முதல் அரசவை கவிஞரா இருந்தவர். மகாகவி பாரதியார், கவிஞர் வாணிதாசன். இவர் வாணிதாசன் தான் வந்து பாண்டிச்சேரியை சார்ந்தவர் தான் அவரும். ஓகே, பாரதியாருக்கு, பாரதிதாசனுக்கு, வாணிதாசனுக்கு இது இவங்க மூணு பேருக்குமே பாண்டிச்சேரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், ரிலேட்டடாகவே இருக்கும் அவங்களுக்கு. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டின், படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்த உதவும் வடிவம் எது? வடிவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதை தான் வந்து படி படைப்பாளன் வந்து தன் உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்துவாங்க. மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிஞர் ராயர், பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைக்கப்படுபவர். மக்கள் கவிஞர் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. நமக்கு ஓல்டு புக்ல கொடுத்துருப்பாங்க, புத்தியை தீட்டு கத்தியை தீட்டாதே அப்படின்ற மாதிரி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பாடல்களுமே வந்து அந்த காலம் இந்த காலம் இது மாதிரி ரெண்டு மூணு பாடல்கள் உம் உடுமலை நாராயண கவி இதுவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் இப்பயும் புது புக்லையுமே நமக்கு இருக்குது. அது பாருங்களேன், உடுமலை நாராயண கவி அப்படின்னா ரெண்டு டாபிக் கவர், ரெண்டு கொஸ்டின் கவர் கவர் ஆயிடுச்சு. பகுத்தறிவு கவிஞர் அண்ட் அதே சமயம் உடுமலை நாராயண கவி. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பழமையான நூலகம். நூலகம்ன்றது ஒரு டாபிக். ஸோ நம்ம வந்து நூலகம், கலைகள் இதெல்லாம் ஒன்று ஒன்று அப்பப்போ படிச்சிடணும். இது ஃபார்ட்டி எயித் கொஸ்டின். இந்தியாவை ஆஸ் இதில் வந்து தவறான தொடரை தேர்ந்தெடு. இதில் தவ ஆசியாவில் மிக பழமையான நூலகம் எது அப்படின்னா தஞ்சை சரடு தான், வெரி ஓல்டு லைப்ரரி. நமக்கு இந்தியாவின் மிக முதல் பொது நூலகம் வந்து கல்கட்டா கல்கட்டா நடுவண் நூலகம் தான் ஃபர்ஸ்ட். ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது மும்பை நடுவண் நூலகம்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமெரா நூலகம். நமக்கு தெரியும் தமிழ் நூலகம் வந்து தமிழ் நூல்கள் வந்து அதிகம் உள்ள நூலகம் சென்னையில் உள்ள கன்னிமெரா லைப்ரரி. கொல்கத்தாவின் தேசிய நூலகமே இந்தியாவின் பெரிய நூலகம் ஆகும். கல்கட்டா தான் வந்து தேசிய கல்கட்டா நேஷனல் லைப்ரரி தான் இருக்கிறதுலே பெரிய, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, கல்கட்டா நடுவண் நூலகம் முதல் பொது நூலகமும் அதுதான். தேசிய நூலகம் இந்தியாவின் பெரிய நூலகம் தான் கொல்கத்தாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டு இதுக்கு நம்ம மும்பைன்னு கொடுத்தது தப்பு, கல்கட்டான்னு கொடுத்துருந்தா அது எல்லாமே கரெக்ட். ஓகேவா? ஃபார்ட்டி நைன்த் கொஸ்டின், வா வேர்ச்சொல். வேர்ச்சொல் வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், அப்புறம் வினையால் அணியும் பெயர், இது மாதிரி எது வேணாலும் வேர்ச்சொல் கொடுத்து கேட்கலாம். ஸோ வானா வந்தான், வந்தாள் அப்படின்றது தான் ஆன்சர். ராமன் வந்தான் எவ்வகை தொடர், தொடர் கேட்டிருக்காங்க. வந்த ராமன் அப்படின்னா வந்தான் ராமன் அப்படின்னா அது வினை முற்று தொடர். இப்போ இது வந்து ராமன் வந்தான் அப்படின்னா எழுவாய் தொடர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் என்ன? Second question, we have at least completed fifty question complete பண்ணியாச்சு.
அண்ட் இப்போ ஃபிஃப்டி ஃபஸ்ட் கொஸ்டின், அதை வந்து நம்ம செப்பரேட்டாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரே வீடியோவில் எல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப டம்ப் பண்ண மாதிரி இருக்கும். நிறைய பேசியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். அதனால உங்களுக்கு வந்து செப்பரேட் செப்பரேட்டாக ரெண்டு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இதில் வந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸில் வந்து ரிப்பீட்டடாக இருக்கும். ஒரு டாபிக் எடுத்தால் ரிப்பீட்டடாக இருக்கும். நீங்கள் கொஸ்டின் பேப்பரை பார்க்குற நோக்கமே வந்து ப்ராக்டிஸ். அடுத்தது என்ன உங்களோட தாட் ப்ராசஸாக இருக்கணும் அப்படின்னா, அவங்க கவர் பண்ணியிருக்கிற டாபிக்ஸ். இது ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் தான் கேட்பாங்க. பட் அந்த டாப்பிக்கை கவர் பண்ணியிருக்கையில ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுங்க கொஸ்டின் பேப்பரை. நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் படிக்கிறேன், எனக்கு அது ஞாபகம் இருக்கா, எல்லாமே உண்டு. அதோட அவங்க எடுக்கிற மா என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, பாம்பின் கால் பாம்பரியும். அவங்க எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அவங்கள பின்னாடி ஃபாலோ பண்ணையில அவங்களோட ஸ்டெப்ஸ் எப்படி இருக்கோ அது மாதிரி நம்ம வச்சோம்னா நமக்கு சக்ஸஸ் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அடுத்த ஃபிஃப்டி கொஸ்டின் எக்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம் நம்ம. நன்றி.